And I just have one request for you guys out there. Please don't put down anybody else. I keep saying this. And yes, sometimes when I see war happening on like social media. So I have learned this the hard way. Trust me, I'm someone who cannot keep my mouth shut. If someone says something, I'm like right there.
த்ரிஷாவோட video ஒன்று இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரல் ஆகிட்டு இருக்க நிலையில் இது பற்றி த்ரிஷாவும் செம கோபமாக சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அடிக்கடி த்ரிஷா குறித்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே koovathur issue, மன்சூர் அலிகான் பேசின விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல சர்ச்சையான விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் அந்த சர்ச்சைக்கு அதுக்கு எதிரான பதில த்ரிஷா அவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ வந்திருக்க பிரச்சனைக்கும் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. தெலுங்கு திரையுலகில் முக்கிய நடிகர்கள்ல ஒருவராக இருக்கவர் தான் ராணா. இவர் பாகுபலி படத்துக்கு அப்புறமா தான் தென்னிந்தியாவில் பாப்புலர் ஆனாரு. இவர் ஒரு தடவை ஒரு விருது வழங்குற விழால த்ரிஷாவை குறித்து பேசின விஷயம் தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில் வைரல் ஆயிட்டு வருது. அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணது ஆக்டர் மிக்சி சிவா தான். மேலும் சென்னையில் உங்களுக்கு தெரியாத ஒரு ஏரியாவில் விட்டுட்டு போயிட்டா அங்கேருந்து எப்படி வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக நான் போயிடுவேன், சென்னையில் நீங்கள் என்னை எங்கே கொண்டு போய் விட்டாலோ நான் ஒருத்தரோட வீட்டுக்கு மட்டும் கரெக்டாக போய் சேர்ந்துருவேன், அவங்க வேற யாருமே இல்லை, ஆக்ட்ரஸ் த்ரிஷா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சென்னையில் நீங்கள் எங்கே கொண்டு போய் விட்டாலும் நான் த்ரிஷா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு அவர் சொன்ன விஷயங்கள் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த வீடியோ ரீசெண்டாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. த்ரிஷாவுக்கு ஆல்ரெடி ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. வருண் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் மேன் கூட அந்த என்கேஜ்மெண்ட் நடந்திருந்துச்சு. ஆனால் அந்த என்கேஜ்மெண்ட் பாதியிலேயே நிறுத்திருச்சு. ஏன்னா அந்த டைமில் தான் ராணாவை இவங்க லவ் பண்ணுறதா நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ராணாவோட குடும்பத்தில் நடந்த பிரச்சனைனால அவங்களோட காதல் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில நடிகை த்ரிஷாவும் தெலுங்கு நடிகரான ராணாவும் மறுபடியும் லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. அது சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இந்த வீடியோவும் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பார்த்த த்ரிஷா செமையா கோவப்பட்டிருக்காங்க. மற்றவங்கள தரக்குறைவா பேசவும் விமர்சனம் பண்ணவும் தான் இப்பெல்லாம் சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்றதுனால தான் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. யாருனாலையும் அவங்கள எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற தைரியத்துல தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்காக அவங்க வாயிலேயே போய் யாரும் பஞ்ச் பண்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு செம கோவமா இந்த போஸ்ட்டை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. த்ரிஷாவை பத்தின எத்தனை சர்ச்சைகள் வந்தாலும் அது எல்லாத்துக்கும் டைரக்டாகவே த்ரிஷா அவர்கள் பதில் சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாலையும் வைரலாக ஷேர் செய்யப்பட்டுட்டு இருக்கு.